டு ஆல் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப நாள் கழிச்சு ரீஸ்டாக் பண்ணிக்கக்கூடிய மங்கை இன்ஸ்கர்ட்பா. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி பத்து. ஃபஸ்ட் குவாலிட்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ப்ரீமியம் குவாலிட்டி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் குவாலிட்டி. கிட்டத்தட்ட தேர்ட்டி ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. முப்பது ஷேட் அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஆறு பார்ட், ஏழு பார்ட், எட்டு பார்ட் மூணுமே அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆறு பார்ட் வந்து நூறுரூபா, ஏழு பார்ட், எட்டு பார்ட் ரெண்டுமே நூற்றி பத்து. சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். ஓகேங்களாடா? டபுள் எக்ஸ்எல் இருக்கவங்க வந்து தாராளமாக நீங்கள் எயிட் பார்ட் சூஸ் பண்ணுங்கள். எக்ஸ்எல் இருக்கவங்க செவன் பார்ட் சூஸ் பண்ணுங்கள். எல் சைஸ் இருக்கவங்க கண்டிப்பாக சிக்ஸ் பார்ட் சூஸ் பண்ணுங்கள். ஹைட் எல்லாமே நைன்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் தாராளமாக இருக்கும். ஓகேங்களாடா? Ninety five to ninety eight centimetre இருக்கும். மூணுக்குமே ஒரே ஹைட்டு தான். ஆறு பார்ட்டு, ஏழு பார்ட்டு, எட்டு பார்ட்டு மூணுக்கும் ஹைட்டு ஒன்று தான். ஹிப் சைஸ் மட்டும்தான் மாறும். ஓகேங்களாடா? உங்களுக்கு நைட்டி ஆர் குர்த்தி யூஸ் பண்ணுறவங்கள பொறுத்து ச பார்ட் பிரிச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த டவுட் வருது. ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலெக்ஷன், ஃபஸ்ட் குவாலிட்டி. எப்போவுமே நம்ம ஒவ்வொரு தடவையும் ரீஸ்டாக் எடுக்கும்போது, ரீஸ்டாக் ஸ்டிச் பண்ணி வரும்போது எக்ஸ்ட்ரா ஒரு கலர் ஷேட் ஆட் பண்ணுவோம். இந்த தடவை நம்ம ஆட் பண்ணியிருக்க ஷேட் வந்து ஸ்னேகா மேம் க்ரீன் கலர். ஓகேங்களாடா? இது எக்ஸ்ட்ராவாக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இந்த டிஸ்பிளேல போக இன்னும் கொஞ்சம் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு ஏழு எட்டு கலர் இருக்குது. ஓகேங்களா? வாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ரொம்பவே சூப்பரான பீ ப்ரீமியம் குவாலிட்டி. ஓகேங்களாடா? உள்ள கம்ப்ளீட்டாகவே நம்ம சூப்பரான லாஸ்ட், அதாவது ஓவர்லாக்கிங் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஓவர்லாக்கிங்னு நம்ம அதிலே பிரிண்ட் பண்ணியிருப்போம். ரீசெல்லராக இருக்கவங்க, சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் உண்டு. பண்டிலாக எடுக்கவங்க நூற்றி பத்து ரூபா பாவடே நூறு ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களாடா? ரொம்பவே சூப்பரான நைஸ் குவாலிட்டி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லா ஷேட்ஸுமே அவைலபிள் இருக்குது. இண்டிவிஜுவல் இமேஜஸ் பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆறு பார்ட், ஏழு பார்ட், எட்டு பார்ட் மூணுக்குமே இண்டிவிஜுவல் இமேஜஸும் ஆல்சோ அவைலபிள் இருக்குது. எல்லாமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குடா. உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது எல்லாத்தோட ரேட்டுமே ஒரே ரேட்டு நூற்றி பத்து ரூபா. ஓகேங்களா? ஷிப்பிங் நீங்கள் ஒரு பீஸ் கூட உங்களுக்கு வேணால் வாங்கிக்கலாம். மொத்தமாக ஹோல்சேலுக்கு பண்டில் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். One seventy one eighty market ரேட்டில் விற்கக்கூடிய ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காட்டன் இன்ஸ்கர்ட். ஓகேங்களாடா? பியூர் காட்டன், சாயம் போகாது, சுருங்காது, கண்டிப்பாக சாயம் போகாது. செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி. ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர். ஓகேங்களா? வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம். எல்லாமே அப்படியே பிரம்மாண்டமான ஷேட்ஸ் தான். ஃபர்ஸ்ட் பார்க்குறது டார்க் மெரூன். ஓகேங்களா? நம்பர் ஒன்று. நெக்ஸ்ட் பார்க்குறது சூப்பரான நாவல் பழ கலர். ஓகேங்களாடா? டார்க் நாவல் பழ கலர். வேணுங்கிறத கண்டிப்பாக அப்படி எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா, ஃப்ரண்ட்டு தெரியிற மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா இண்டிவிஜுவல் இமேஜஸ் பார்த்து செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நம்பர் டூ நாவல் பழ கலர். ஓகேங்களாடா? எல்லா ஷேட்ஸுமே அவைலபிள் இருக்குது நம்மள்ட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஸ்டர்டு எல்லோ, அதாவது மாம்பழ கலர் சொல்லுவோம்லடா, வெந்தய கலர், அந்த மாதிரி கலர், நல்ல டார்க் மஸ்டர்ட் எல்லோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரகத பச்சை. ஓகேங்களா? மரகத நாணய கலரில் வரும்லடா, அந்த மாதிரி மரகத பச்சை. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளிப்பச்சை கலர். ஓகேங்களாடா? பேரட் க்ரீன். ஓகேங்களா? கிளிப்பச்சை கலரு.
தென் வந்து மயில் ப்ளூ, பீகாக் ப்ளூ கலர், ஓகேங்களாடா? பீகாக் ப்ளூவில் ஒரு பீஸ் இருக்குது. செம்ம சூப்பர் குவாலிட்டி. உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டியை பார்த்தாலே தெரியும், பாப்ளினே தோத்துருண்டா. அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான காட்டனில் இந்த முற முறப்பாக ஆகிறது, ஸ்டிஃபாக அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் நம்ம இதில் வராது. ஃபஸ்ட் குவாலிட்டி காட்டன், ஓகேங்களாடா? ஒரு பீஸோட ரேட்டு கரெக்டாக நூற்றி பத்து ரூபா. எக்ஸல், டபுள் எக்ஸல் நூற்றி பத்து ரூபா. ஏழு பார்ட், எட்டு பார்ட்டு, ஆறு பார்ட் நூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம், ஓகேங்களாடா? எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஓகே, சூப்பரான peacock blue colour, navy blue, ஓகேங்களாடா? டார்க் நேவி ப்ளூ கலர் மங்கை இன்ஸ்கர்ட், ஓவர்லாக்கிங், ஓகேங்களாடா? எல்லாத்துலேயுமே ஓவர்லாக்கிங் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேபி பிங்க், ஓகேங்களாடா? அதாவது ரோஸ் மில்க் பிங்க் கலர் சொல்லுவோம் இல்லடா, அது மாதிரி பேபி பிங்க். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது வந்து பாசி பயர் க்ரீன், ஓகேங்களாடா? பீஸ் க்ரீன் சொல்லுவோம்ல, அது மாதிரி பாசி பயர் க்ரீன், ஓகேங்களா? டார்க் பாசி பயிர் க்ரீனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் மயில் ப்ளூ கலர், ஓகேங்களா? மயில் ப்ளூவில் ரெண்டு ஷேட்ஸ் இருக்குடா. ஒரு க்ரீன் ஷேடும் இருக்குது, மயில் ப்ளூவும் இருக்குது. ரெண்டுமே இந்த மயில் தொகை க கலர் வ அட்டாச்மெண்ட்டில் வரக்கூடியது. மயில் பச்சை அண்டு மயில் ப்ளூ ரெண்டுமே ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து சூப்பரான மாம்பழ கலர், ஓகேங்களாடா? டார்க் லெமன் எல்லோ மாதிரி ஒரு மாம்பழ கலர், ஓகேங்களா? லெமன் எல்லோ கலர் கிடையாது, இது ஃபுல் அண்ட் ஃபுல் மாம்பழ கலரில் டார்க் எல்லோ. அப்புறம் ஆல் டைம் ஃபேவரட், எல்லாரும் எனக்கு ஒரு பிளாக் கொடுத்துருங்க அப்படின்னு கேட்கக்கூடிய பிளாக்கு. பிளாக் வந்து ஒரு பண்டலுக்கு ஒரு கலர் தாண்டா வரும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு முந்துறவங்க பிளாக் எடுத்துக்கலாம். டார்க் பிளாக்கு வித் எம்ப்ராய்டரி, நீட்டான எம்ப்ராய்டரியில் தான் ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். ஃபுல்லாகவே ஓவர்லாக் பண்ணிச்சா கம் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம், ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பிங்க்கு, ஓகேங்களாடா? பீச் கலர் சொல்லுவோம்ல, ஆரஞ்சும் பிங்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு பீச் கலர், ஓகேங்களா? டார்க் பீச் கலர். இப்போ நிறைய சாரீஸ் வந்து ஃபேன்சி சாரீஸ் பீச் கலரில் வருது. அதாவது எப்படி சொல்லனா லைட் ஷேட்ஸ் சொல்லுவோம்லடா, பேஸ்டல் கலர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இது தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பீச் கலரு. சூப்பரான மெஜெண்டா பிங்க்கு, அதாவது வாடாமல்லி கலர், ஓகேங்களாடா? வாடாமல்லி வெந்த் இது வந்து வெங்காய கலர், ஆனியன் பிங்க் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி வெங்காயத்தாள் கலர், வெங்காய கலர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து காக்கி கலர், ஓகேங்களாடா? டார்க் ப்ரௌனு ஆர் காக்கி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி செம்ம சூப்பரான கலரு. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து டார்க் ஸ்கை ப்ளூ ஷேட், ஓகேங்களாடா? நல்லாவே திக்கான ஸ்கை ப்ளூ கலரு, சூப்பரான ஷேடு. உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ப்ரீமியமாக பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்றது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது டார்க் ரெட்டிஷ் மெரூன் கலர், ஓகேங்களாடா? ஃபஸ்ட்டு பார்த்தது டார்க் மெரூன், இது reddish maroon colour, red colour, ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ராமர் க்ரீன், ஓகேங்களா? ராமா க்ரீன் சொல்லுவோம்லடா, ராமர் பச்சை கலர், அந்த கலர், ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குது. கிளாத்தோட குவாலிட்டி பாருங்கள், அவ்வளோ ப்ரீமியமாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது சிவப்பு, நல்ல மிளகா ரெட்டுடா, ரத்த கலரில் இருக்குது. செம்ம சூப்பரான கலரு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே அவைலபிள் இருக்குது, எல்லா சைஸஸுமே, ஓகேங்களாடா? அடுத்து நம்ம பார்க்குறது ச இந்த மூணு கலரையும் காம்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஷேடு, இதோட காம்பினேஷன்லாம் பக்கா குவாலிட்டி.
இது வந்து டார்க்கு ராணி பிங்க், ஓகேங்களாடா? சூப்பரான ராணி பிங்க் கலர் காம்போ, செம்ம அழகாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஆரஞ்ச், ஓகேங்களாடா? அதாவது நம்ம செந்தூர கலர் சொல்லுவோம்டா, அது மாதிரி செங்கல் பொடி ஆரஞ்சு கலர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சூப்பரான க்ரீனு. இந்த தடவை ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த கலர், ஓகேங்களாடா? ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஸ்னேகா மேம் க்ரீன் கலர் வேணும் அப்படின்னு. ஸ்னேகா மேம் ஆத்தென்டிக் செகா ஸ்னேகா மேம் க்ரீன் கலர், ஓகேங்களாடா? செம சூப்பராக இருக்குது. இந்த பண்டல் இப்போ தான் வந்துச்சு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து க்ரீன், ஓகேங்களா? பச்சை கலர், ஓகேங்களாடா? பச்சையிலே கிட்டத்தட்ட ஃபோர் ஷேட்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. இதுவுமே பச்சை தான், ஓகேங்களா? ஒவ்வொரு ஷேடை பொறுத்து மாறும். இது வந்து க்ரீம் கலர். இதுவும் ஒரு டைப் ஆஃப் க்ரீன் தான். அதாவது ராமா க்ரீனும் கிடையாது, ஸ்கை ப்ளூவும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு க்ரீன். க்ரீம் சொல்லுவோம்லடா, கேக்லலாம் வரும்ல, அந்த மாதிரி க்ரீம் கலர், ஓகேங்களா? செம்ம சூப்பர்வாக இருக்கும். டார்க்கு க்ரீம் கலர் எட்டு பாட்டோட கலெக்ஷன், ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது டார்க் காஃபி ப்ரௌன், ஓகேங்களா? நல்ல கருங்காப்பி கலரு, சூப்பரான கலர் காம்பினேஷனு வித் ஓவர்லாக்கிங், ஓகேங்களாடா? ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி பத்து. ஏழு பாட் நூ ஆறு பாட் நூறுரூபா, ஏழு பாட் நூற்றி பத்து, எட்டு பாட்டு நூற்றி பத்து. இது வந்து பாட்டில் க்ரீன், கரும்பச்சை கலர், ஓகேங்களா? ஏன் செம்ம சூப்பர் கலர்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கை ப்ளூ, ஓகேங்களா? டார்க் ஸ்கை ப்ளூடா, ஓகே, செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு வந்து கிரே, ஓகேங்களா? ஆஷ் கலர் சொல்லுவோம்லடா, சிமெண்ட் கலர், அந்த கலர். நெக்ஸ்ட்டு ராயல் ப்ளூ, ஓகேங்களா? சூப்பரான ராயல் ப்ளூ கலர், திக்கான ராயல் ப்ளூ, ஓகேங்களா? செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி, சூப்பரான கலெக்ஷன். கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஷேட்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே ஃபோட்டோ ரெடி பண்ணியாச்சு. It means XL ஆறு பார்ட், ஏழு பார்ட், எட்டு பார்ட் எல்லாத்துக்குமே தனித்தனி ஃபோட்டோஸ் இருக்குது. நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களாடா? செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி, சூப்பரான கேட் கேட்லாக்கு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Okay, thank you so much all. இதோட நம்மள்ட்ட நைட்டியும் அவைலபிள் இருக்குது. X L, double X L, triple X L வரை இருக்குது. நைட்டி வேணாலும் நீங்கள் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் நம்மள்ட்ட எக்கச்சக்க இன்னர் வியர்ஸும் இருக்குது. ப்ரா, பிரேசியர், பேண்டிஸ் எல்லாமே இருக்குது. இதோட சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுக்குன்னு செப்பரேட்டான ஷிப்பிங் வாங்க மாட்டோம். அதாவது ப்ரா, இன்னர் வியர், பிரேசியருக்கு தனியான ஷிப்பிங் கிடையாது. இதோட நீங்கள் அட்டாச் பண்ணி வாங்கிக்கலாம் ஒரே ஷிப்பிங்கில், ஓகேங்களாடா? ஷிப்பிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா ஷிப்பிங். ஒரு கிலோனா நீங்கள் அதில் அஞ்சு இன்ஸ்கர்ட் வரை வாங்கிக்கலாம் ஒரு கிலோ கணக்குக்கு, ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்குள்ளே எஸ்டி கொரியர் சூஸ் பண்ணுவோம்டா. கிராமப்புறமாக இருக்குது, எனக்கு கொரியர் கொண்டு வந்து தரமாட்டாங்க சிஸ்டர், என்னோடது உள்ளே இருக்கக்கூடிய கிராமம், or other state Kerala, Karnataka, Pondicherry, Bihar, Delhi, அவங்க எல்லாருக்குமே, அதாவது அவுட் ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை விட்டு வெளியில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்தியா போஸ்ட், ஓகேங்களாடா? தமிழ்நாட்டுக்குள்ளேயே கொரியர் வராத கிராமங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்தியா போஸ்ட் சூஸ் பண்ணிக்கலாம். அதர் ஸ்டேட்டில் இருக்கவங்களும் கண்டிப்பாக நீங்கள் இந்தியா போஸ்ட் சூஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களுக்கு அஞ்சு பாவாடைக்கு ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபானா தமிழ்நாட்டுக்கு வெளியில் அறுபது ரூபா வரும், ஓகேங்களாடா? கிலோவுக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் குவாலிட்டி, எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரீமியமாக கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ தர்ஷால கொடுக்குறோம். நம்பகமாக வாங்கலாம். Thank you so much all.